அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயா வேணுகோபால். இப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தோனையுமே, இந்த ஜாதகர் வந்து எல்லாத்தோடையும் ஜோவியலா பழகுவாரு, இல்ல தனித்தீவு மாதிரி ஒதுங்கி இருப்பாரு, யார்கிட்டயும் சேர மாட்டாரு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ராசி கட்டம் ஒண்ணு மட்டும் போதுங்க. அந்த ராசி கட்டத்தை வச்சுட்டு இந்த ஜாதகர் எப்படி இருப்பாருன்னு நம்ம சொல்லிடலாம். அது எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம பெருநதி நாடி முறையில குரு எங்க இருக்கோ அந்த இடத்த தான் நம்ம லக்னமா வச்சுக்கணும். லக்னம்னு சொல்றது கிடையாது, குரு இருக்கிற இடத்த வச்சு தான் நம்ம பார்க்கணும். இப்ப குரு இருக்கிற ராசிக்கு, குரு ஒரு ராசியில இருப்பார் இல்லையா ராசி கட்டத்துல, அந்த குரு இருக்கிற ராசி கட்டத்திலையும் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது, குரு இருக்கிற 2ஆம் இடத்துலையும் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது, குரு இருக்கிற ராசிக்கு 12ஆம் இடத்துல எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. அப்ப குரு இருக்கின்ற ராசி, குருக்கு முன்பின் ராசிகள்ல எந்த கிரகமே இல்லாம இருந்தா இந்த ஜாதகர் எப்படி இருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, யார்ட்டையும் ஜோவியலா பழக மாட்டாரு, அக்கம் பக்கத்து உறவு கூட எந்த பழக்க வழக்கமும் வச்சுக்க மாட்டாரு, தான் உண்டு தன் வேலையுண்டுன்னு ஒரு ஐசோலேட்டட் பர்சனாகத்தான் இருப்பார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல இன்னொரு சூட்சமா விஷயத்தை என்ன கவனிங்க அப்படின்னா, குரு இருக்கிற இடத்துக்கு 2ஆம் இடத்துல கேது இருந்தாலுமே இந்த ஜாதகர் தான் உண்டு தன் வேலையுண்டு அப்படிங்கிற மட்டும் தான் இருப்பாரு தவிர எல்லாத்துக்கும் போகணும், எல்லாத்தையும் அரவணைச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டார். யாரையும் ஒட்டு உற வச்சுக்க மாட்டார். தான் என்னன்னா என்ன, ஏதுன்னா ஏது, அதோட ஒரு லிமிட்டா வச்சுக்குவாரு. யார்ட்டையும் ரொம்ப ஜோவியலெல்லாம் பழக மாட்டார் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இப்ப இந்த விஷயம் வந்து மாறாது. காரணம் என்னன்னா, பிருநதி நாடி முறையில லக்னத்துக்கு பதிலாக குரு இருக்கிற இடத்த தான் நம்ம லக்னமா வச்சுக்கிறோம். அப்ப குரு தான் ஜாதகர். ஆண் ஜாதகமா இருந்தா குருவை வச்சு பார்க்கணும். இதே ஒரு பெண் ஜாதகத்துல கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த பெண் ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு முன்பின் ராசிகள்ல எந்த கிரகமும் இல்லாம இருந்தா அந்த ஜாதகி வந்து யாரிடமும் ஒட்டு உறவு இல்லாமல் இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஆண் ஜாதகம் வருது. இந்த ஆண் ஜாதகத்துல பார்க்கும் பொழுது அவர் என்ன வேலைக்கு போவார்னு ஒரு கேள்வி கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதே ராசியில சனி பகவான் எடுத்துக்கணும். சனி பகவான் எந்த ராசியில் இருக்காரோ அந்த சனி பகவான் இருக்கிற ராசி, சனி பகவானுக்கு அடுத்த ராசி, சனி பகவான் இருக்கிற ராசியிலிருந்து 5, 9 இந்த 4 பாவங்களை மட்டும் கன்சிடர் பண்ணா போதும். அந்த 4 பாவங்கள்ல எந்த கிரகம் இருக்கு, அந்த கிரகத்துடைய தொழிலை செஞ்சா ஜாதகர் சிறப்பா வாழ்வாருன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், சார் சனி இருக்கிற ராசியிலையும் ஒரு கிரகம் இருக்கு, சனி இருக்கிற ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் கிரகம் இருக்கு, சனி இருக்கிற ராசிக்கு 5, 9லயும் கிரகம் இருக்கு, இப்ப 4 பாயிண்ட்லயுமே கிரகம் இருக்கே, அப்ப அவர் எல்லா தொழிலும் செஞ்சுவாரா? அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், நியாயமான கேள்விதான். அப்ப குரு கூட, அதாவது சனி பகவான் கூட எந்த கிரகம் இணைந்திருக்கோ அந்த கிரகம் 100% வேலை செய்யும். அப்ப சனி பகவான் இருக்கிற ராசியில என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய தொழிலே அவர் ஜாதகம் செஞ்சாருன்னா 100% சக்சஸ் கிடைக்கும்.
சரி, அடுத்து சனி இருக்கிற ராசிக்கு 2ஆம் இடத்தை பாருங்க. 2ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகத்தின் தொழிலை செய்தால் 90% சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டுக்கலாம். சரி, 5, 9 ஒரு கிரகம் இருக்கே, அதுக்கு என்னன்னா 5, 9 இருக்கிற கிரகத்தின் தொழிலை செஞ்சா 75% சக்சஸ் கிடைக்கும். அப்ப நீங்களே ஆர்டர் போடுங்க, 100, 90, 75. இதில் டாப்பா இது என்ன இருக்கு? 100%. அப்ப சனி பகவான் இருக்கிற ராசியில என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை ஜாதகர் செய்தால் நிச்சயமாக சிறப்பாக தொழில் வளரும், தொழிலில் முன்னேற்றம் அடைவார். இது எவ்வளவு ஈஸியா இருக்கு பாத்தீங்களா? இதுதான் பிருகுநந்தி நாடி முறையுடைய சீக்ரெட் சக்சஸும் கூட. எந்த விதமான நம்ம கால்குலேஷனும் போட தேவையில்லை. ராசி கட்டம் மட்டும் போதும். ராசி கட்டத்தை மட்டும் பார்த்துட்டு என்னென்ன கிரகம் எங்க இருக்கு, எந்த கிரகத்தோட எந்த கிரகம் சேர்ந்துருக்கு, எந்த கிரகம் எந்த வேலையை செய்யும், எந்த கிரகம் எந்த வேலையை செய்யாது அப்படிங்கிறத ராசி கட்டத்தை ஒண்ணா வச்சுட்டே நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். இதை நீங்க கத்துக்கணும்னா இதுக்கு உண்டான ஆன்லைன் வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த கிளாஸ்ல கலந்துக்கணும், பிருகுநந்தி நாடி முறையை கற்றுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதில் கான்டாக்ட் பண்ணி வகுப்பு பற்றிய விவரங்களை கேட்டறிந்து கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிறதுல உங்களுக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்கா? புரியுறது ஏதாவது கஷ்டமாக இருக்கா? இல்லையா? இது ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. இதுதான் இந்த முறையுடைய சீக்ரெட். நீங்களும் சுலபமாக இந்த முறையை கற்றுக்கிட்டு பலன் சொல்லி எல்லாரையும் அசத்தலாம். வணக்கம்.